ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி அப்படி இந்த வீடியோ அப்படின்னீங்கன்னா, நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருக்க ஒரே கேள்வி, எப்போவுமே என்னோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், நம்மளோட சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், கமெண்ட்லேயும் லைவ்லேயும் நேரில் பார்க்குறவங்க எல்லாமே என்கிட்ட கேட்குற ஒரே கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிங்கி பாப்பாவுக்கு வந்து பூச்சி வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மேலே உடம்பு மேலே அந்த முடியெல்லாம் இவ்வளோ நல்லா இருக்கே, பூச்சி அதுக்கு வந்து உண்ணி பூச்சி வந்தால் நீங்கள் எப்படி என்ன பண்ணுவீங்க, எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருப்பாங்க. எப்போவுமே என்கிட்ட அந்த கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, பிங்கி பாப்பாவுக்கு வந்து உண்ணி பூச்சி வந்து எப்போவுமே வராதுங்க, எப்போவுமே இருந்துகிட்டே இருக்காது. அவங்களுக்கு ஒரு டைம் வந்து ஹீட் அதிகமாயிடுச்சு, ஹீட் ரொம்ப பாடி ஹீட்டாக இருந்தாலோ வெயில் காலம் அதிகமாக இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல ஒரு பூச்சி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து டக்குன்னு எங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த இடத்துல எந்த பூச்சி இருந்தாலும் அவ கொஞ்சம் சொரிஞ்சுட்டே இருப்பா. இல்லைன்னா இந்த காது ஓரத்துல இந்த மாதிரி மடக்கான இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஏதோ ஒன்று ரெண்டு அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்பொழுது நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னீங்கன்னா, நல்லா அதை முடியெல்லாம் களைச்சி விட்டுட்டு பவுட்ரு ஒன்று இருக்குங்க, ஒரு பவுட்ரு வந்து இந்த பவுட்ரு தாங்க நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து எல்லாருமே கேட்குற ஒரே கேள்வி, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, என்ன போ பண்ணி அந்த பூச்சை வந்து போகும், அதனுடைய இது சொல்லுங்கன்னு சொல்லி ப்ளீஸ்ன்ட்டு எல்லாம் கேட்குறீங்க. டிக் ஃப்ரீன்னு சொல்லிட்டு ஒரு பவுட்ருங்க. இது வந்து பெட் பெட் ஷாப்பில் இருக்கும், பெட் ஷாப்பில் இருக்கும், பெட் கிளினிக்லேயுமே இருக்கும் இந்த பவுட்ரு. எல்லா பெட் கிளினிக்லேயுமே இந்த பவுட்ரு இருக்குது. நான் வந்து பிங்கி பாப்பா வந்து குழந்தையா இருக்கும் பொழுதுல இருந்து இந்த பவுட்ரு தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எப்படி அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னா, அந்த பூச்சி ஒன்று ரெண்டு நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னாலுமே அந்த முடியோடைய ஆப்போசிட் சைடு அப்படியே அந்த முடியை வந்து லைட்டாக அப்படியே வந்து பண்ணிட்டு இந்த பவுடரை வந்து நம்ம வந்து போட்டு விடணும். இந்த பவுடரை நம்ம போட்டுட்டு நல்லா அப்ளை ஃபுல்லாமே போட்டுட்டு நல்லா அப்படியே விட்டுறணும். விட்டுட்டு அப்படியே ரெகுலராக அந்த பவுடரை நம்ம போட்டுட்டே இருந்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம சீப்பு போட்டு நல்லா ப்ரெஷ் பண்ணி விட்டுறணும். ஆனால் இந்த பவுடர் போட்டுட்டே இருந்தோம் அப்படின்னாலுமே அந்த பூச்சி வராது. இதுதாங்க நான் வந்து இந்த பவுடர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பிங்கி பாப்பாவுக்கு வந்து எப்பவுமே எல்லாருமே என்கிட்ட சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, பூச்சி இருந்துட்டே இருக்குது, மேலே உண்ணி பூச்சி வந்துட்டே இருக்குது. நானே சில டாக்கெல்லாம் பார்த்துருக்கேன், வெளியில ஸ்ட்ரீட் டாகெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பூச்சி வந்து அதில் நிறைய ஒரு முட்டை மாதிரி இருக்கும். அப்புறம் கால் நிறைய வச்சு நிறைய பெருசு பெருசாலாம் நான் பார்த்துருக்குறேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி தான் நான் பவுட்ரு போட்டுட்ருக்கிறேன். அவ்வளோ பூச்சி வந்து பிங்கி பாப்பாவுக்கு இல்லை. அந்த ஹீட்டு அந்த வெயில் காலத்தில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ரெண்டு அங்கே வரும். அந்த ஒன்று ரெண்டு வர பூச்சிங்களை வந்து இந்த பவுட்ரு போட்டு நான் வந்து சரி பண்ணிடுவேன். அப்புறம் நிறைய பூச்சி இருக்கு, அதை வந்து அந்த பவுட்ரு போட்டுமே அந்த பூச்சி வந்து போகலை, உண்ணி பூச்சி போகலை, நிறைய இருந்துகிட்டே இருக்கு, உடம்பு ஃபுல்லாக அரிப்பு இருந்துட்டு இருக்கு பூச்சி. அதில் வந்து நிறைய வகையாக இருக்கும். அது அப்படி குட்டி குட்டியாக இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும், பெருசு பெருசாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த பவுட்ரு போட்டு போகலை அப்படின்னா என்ன பண்ணணும் நீங்கன்னா, டாக்டர்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க வந்து ஒரு லிக்விட் மாதிரி, இவ்வளோ பெரிய லிக்விட் மாதிரி கொடுப்பாங்க. எனக்கு வந்து அது இல்லை, ஏன்னா நிறைய பூச்சி இருந்தாதான் பாப்பாக்கு. நான் எங்கே இப்போ இந்த பவுடர் எடுத்து கையில் வச்சுட்டு இருக்கேன், போட்டுருவணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டாங்க. ஓடி போய் எங்கே உட்காந்துருக்காங்க, அவங்க எங்கே உட்காந்துருக்காங்கன்னு பாருங்க. அவங்களுக்கு வந்து பவுடர் போடுறது, மாத்திரை கொடுக்கறது எல்லாமே அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து பிடிக்காத ஒரு விஷயம். கிச்சனில் போய் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா எப்படின்னு, கிச்சனில் போய் ஜாலியாக உட்காந்துட்டாங்க, எங்கே பவுடர் போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அந்த பவுடர் வந்து நீங்கள் அந்த டாக்டர்கிட்ட சொன்னீங்கன்னா ஒரு லிக்விட் மாதிரி இவ்வளோ பெரிய ஒரு மருந்து கொடுப்பாங்க. அந்த மருந்தை வந்து தண்ணிக்குள்ளார நல்லா கலக்கிட்டு அதை அப்படியே ஃபுல்லாக முடிக்குள்ளெல்லாம் அப்ளை பண்ணணும் நம்ம. அப்படி அப்ளை பண்ணி விட்டுட்டோம் விட்டோம்னா அது கொஞ்சம் அந்த பூச்சி அந்த மருந்தோட ஸ்மெல்லு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். அந்த மருந்தை நீங்கள் போட்டு அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணி விட்டு கழுவி க குளிக்க வச்சு ஷாம்பு போட்டு குளிக்க வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பூச்சி போயிடும். அது நிறையா இருந்தால், நிறைய பூச்சி இருந்து அப்படியே தோலோட ஒட்டிட்டுலாம் நிறைய பூச்சி இருக்கும். அந்த உண்ணி பூச்சி தோலோட ஒட்டிட்டு போகலை அப்படின்னா அந்த மாதிரி இருக்கும். கம்மியாக இருந்தது பூச்சி அங்கங்கே ஒன்று ரெண்டு தான் இருக்குது, நிறையா இல்லை அப்படின்னா இந்த பவுடர் போட்டுக்கோங்க. நான் வந்து இதுதான் பிங்கி பாப்பாவுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் இதை வந்து டாகுக்கு பெட்டுக்காகவே இந்த மாதிரி பவுடர் போடுங்க. சிலர் என்னோடய ஃப்ரெண்டு ஒரு டைம் நான் அவங்கக்கிட்ட அப்படி தான் சொன்னேன், பவுட்ரு போட்டு விடுங்க, அப்போ வந்து அந்த பூச்செல்லாம் போயிடும்னா. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம யூஸ் பண்ணுற பவுட்ரு போட்டிருக்காங்க, நம்ம யூஸ் பண்ணுற பவுட்ரு இல்லை. இது வந்து டாகுக்காக இருக்க ஒரு பவுட்ரு தான். இதுதான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பிங்கி பாப்பாவுக்கு என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க, எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி சிலர் கேட்டிருக்காங்க. அது வந்து இன்னொரு என்ன ஷாம்பு நான் போடுறேன் அப்படின்றத நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.